வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று அனுபவம் பெறும் முறை, பாடல் 2. தம்மில் தலைப்பட்டார் பாலே தலைப்பட்டு தம்மில் தலைப்படுதல் தாம் உணரின் தம்மில் நிலைப்படுவர் ஓரிருவர் நீக்கி நிலையாக்கி தலைப்படுவர் தாம் அத்தலை. இந்த பாடலின் பொருள், கடவுள் தம்மிடம் யார் ஈடுபடுகின்றார்களோ அவர்களிடமே தாமும் ஈடுபாடு கொள்வார். தம்மிடம் அவர் ஈடுபடுவதை அந்த உயிர் உணரும்போது அதனில் நிலையாக நிற்பார். நின்று மும்மலத்தில் ஆணவம் தவிர பிற இரு மலங்களை நீக்கி அந்த உயிரோடு கடவுள் தலையான ஈடுபாடு கொள்வார் என்கிறார் திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார். இங்கு மும்மலத்தில் சகஜமலமாகிய ஆணவம் இறைவன் திருக்காட்சியின் போது மட்டுமே விலகும். ஆகையால் அதை மட்டும் விளக்குவது பற்றி அவர் கூறவில்லை.